Tiruppur மாவட்டம் இரயில்வே நிலையத்தில் இரவு ஏழு முப்பது மணியளவில் ரயில் பயணத்தில் இருந்த கன்னியாகுமரி மாவட்டம் மாரி நெடுந்தரு வடிவேசுவரத்தை சேர்ந்த நீலகண்ட பிள்ளை மனைவி நாகம்மாள் வயது ஐம்பத்தாறு மதிக்கத்தக்க பெண் தனது உறவினர்களுடன் திருப்பதிக்கு சென்று விட்டு பிலாஸ்பூர் திருநெல்வேலி விரைவு ரயில் வண்டியில் முன்பதிவு பெட்டியில் ஜன்னல் ஓரம் அமர்ந்திருந்தார். இந்த நிலையில் Tiruppur ரயில்வே நிலையத்தில் ரயில் வந்து நின்று மெதுவாக புறப்படும் நேரத்தில் மஞ்சள் நிற பனியன் லுங்கி அணிந்திருந்த நபர் ஜன்னல் ஓரம் இருந்த நாகம்மாள் கழுத்தில் இருந்த பத்து பவுன் தங்க நகையை பறித்து சென்றான். பதறிப்போன நாகம்மாள் ஆன்லைன் மூலமாக Tiruppur இருப்பு பாதை காவல் நிலையத்திற்கு புகார் அளித்தார். உடனே இருப்பு பாதை காவல் நிலையம் வழக்கு பதிவு செய்து ஐபிஎஸ் காவல் துறை கூடுதல் இயக்குனர் வி வனிதா உத்தரவின் பேரில் இருப்பு பாதை சென்னை மேற்பார்வை காவல் கண்காணிப்பாளர் செந்தில்குமார், காவல்துறை கண்காணிப்பாளர் இருப்பு பாதை kovai உட்கோட்டம் யாஸ்மின் தலைமையில் ஆய்வாளர் பிரியா சாய்ஸ்ரீ டோட் தலைமை காவலர்கள் கண்ணன், ரமேஷ், அருள்குமரன், செந்தில்குமார், மாரிமுத்து, செந்தில்ராஜா ரயில்வே பாதுகாப்பு படை இணைந்து உதவி ஆய்வாளர் வினு டோட், உதவி ஆய்வாளர் நாக்கா கணபதி, தலைமை காவலர்கள் ஜெகதீசன், சரவணன், பெரியசாமி, கமலநாதன், செந்தில்குமார் ஆகியோர் அடங்கிய நான்கு தனிப்படையினர் அமைத்து.
ரயில்வே நிலையத்திலிருந்து மண்ணரை வரை உள்ள ஐம்பத்தைந்து சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்ததில் தருமபுரி மாவட்டம் ஐயனார் கோவில் பையனத்ததை சேர்ந்த பிரகாஷ் என்பவர் செயின் பறிப்பில் ஈடுபட்டதாக தெரியவந்தது. இதையடுத்து செயின் பறிப்பில் ஈடுபட்ட பிரகாஷ் Tiruppur பவானி நகரில் இருப்பதை கண்டுபிடிக்கப்பட்டு தனிப்படையினர் சென்று பத்து பவுன் தங்கச் செயினை கைப்பற்றி பிரகாஷை பிடித்து கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டது. இதை தொடர்ந்து இருபத்து நான்கு மணி நேரத்தில் குற்றவாளியை பிடித்து பத்து பவுன் தங்க செயினை மீட்ட தனி படையினருக்கு இருப்புப்பாதை காவல் உயர் அதிகாரிகள் பாராட்டினர்.
மாதம் பன்னெண்டாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாகம்மாள்ன்றவங்க அவங்க ஃபேமிலியோட வராங்க. ரேணிகுண்டாலேருந்து நாகர்கோவில் ட்ராவல் பண்ணுறாங்க பிலாஸ்பூர் வண்டியில். பிலாஸ்பூர் போகிற ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது இங்கே Tiruppur வர வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ட்ரெயின் கிளம்பிடுது. ட்ரெயின் கிளம்புனோடனே அங்கே வாட்ச் பண்ணிட்டு இருந்த ஒரு நபர் வந்து ட்ரெயின் கிளம்பி பிளாட்ஃபார்ம் எண்டில் வாட்ச் பண்ணிட்டு இருந்து அவங்க வந்து ஜன்னலோரமாக உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும்போது அவங்க சாஞ்சி ஜன்னலோரமாக சாஞ்சி நல்லா செயின் தெரிகிற மாதிரி உட்காந்துருந்துருக்காங்க. இதை இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி ஒரு நபர் வந்து அவங்க செயின் ஸ்நாச் பண்ணிட்டு போயிடுறாரு. உடனே அவங்க வந்து ஆன்லைனில் ரயில் மதத்தில் ஆப்பில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனே எங்களுக்கு கண்ட்ரோல் மூலியமாக தகவல் வருது.
துரிதமாக சிசிடிவி கே போய் செக் பண்ணுறோம். அதில் ஒரு ஆள் நம்மளுக்கு சஸ்பெக்டாக தெரிகிறாரு. பார்த்தோன்னே அவரை ஃபாலோ பண்ணுறோம். உடனே வெளியில் போய் விசாரிக்கல ஒரு ஆள் ஓ ஓடுறாருன்ட்டு நம்மளுக்கு தகவல் வருது. அப்புறம் வெளியில் போய் சிசிடிவி பார்க்குறோம். ஃபாலோ பண்ணி பார்க்கறதுல அப்புறம் அந்த வெளியில் போயிட்டு பஸ் ஸ்டாண்டு பக்கமாக போகிறதா நம்மளுக்கு ஒரு தகவல் கிடைக்கிது. அப்புறம் சிசிடிவியும் ஃபாலோ பண்ணுறோம். ஒரு ஐம்பது டு எழுபது சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்து ஃபாலோ பண்ணதில் ஒரு ஆள் நம்ம செக்யூர் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் துரிதமாக ஒரு டீம் போட்டு இங்கே ஏடிஜி மேடமோட உத்தரவின் பேரில் எஸ்பி சார் கைடன்ஸில் ஒரு டீம் போட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே செக்யூர் பண்ணிடுறோம். அவங்களுக்கு அந்த நாகம்மாள்ன்ற கம்ப்ளைண்ட் பார்ட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு ரொம்ப வெல் டு டூ ஃபேமிலி கிடையாது. அவங்களுக்கு போனது தாலி செயின், அது ஒரு முக்கியமான விஷயம். நாங்களும் நிறைய அவேர்னஸ் போடுறோம். இது சம்மந்தமாக நிறைய அவேர்னஸ் போடுறோம். ட்ரெயினில் நைட் டைம் போகும்போது ஜன்னல் ஓரமாக படுக்கிற லேடிஸ் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்கன்ட்டு நாங்களும் நிறைய அவேர்னஸ் போடுறோம். பிளாட்ஃபார்மில் போடுறோம். அப்புறம் பொதுமக்கள் கூடுற இடத்துல நிறைய இடத்துல அவேர்னஸ் போடுறோம். இந்த மாதிரி பப்ளிக்கும் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும். நைட் டைமு இது வந்து பண்டிகை காலன்றதுனால நிறைய ட்ராவலு பண்ணுறாங்க. வந்து பொதுமக்களும் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும். அதனால் ஜிஆர்பி மூலயமா சொல்கிறது இதுதான். நான் எங்களுக்கும் நாங்களும் உங்களுக்கு துணையாக இருப்போம். எனி டைம் நீங்கள் வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் தரலாம். நாங்களும் உங்களுக்கு எனி டைம் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம். நீங்களும் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும்.
மேடம், பவுன் மொத்தம் எத்தனை போயிருக்கு?
அவங்க பறி கொடுத்தது வந்து சுமார் பத்து பவுன் தாலி செயின். அது டோட்டல் ரெக்கவரி பண்ணியாச்சு. சஸ்பெண்டும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் செக்யூர் பண்ணியாச்சு.
மேடம், இந்த வருஷத்தில் இதுதான் ஃபர்ஸ்ட் அப்படிங்களா? இது வரைக்கும் எத்தனை கேஸ் இந்த மாதிரி?
இது இந்த செயின் ஸ்நாச்சிங் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு திருப்பூரில் நடந்து இந்த வருஷத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு. நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அவேர்னஸ் போடுறோம், பீட்டு போடுறோம். ட்ரெயினில் பீட்ஸ் போயிட்டே இருக்காங்க. இந்த பண்டிகை காலத்தில் மேக்ஸிமம் பீட் போடுறோம், ட்ராக் பட்ரோல் போடுறோம், பிளாட்ஃபார்ம் பீட் போடுறோம். அதனால இது ஃபஸ்ட் அஃபென்ஸ். அவனுக்கும் அந்த சஸ்பெண்டும் அந்த ஃபஸ்ட்டு அவனுக்கு. இது திருப்பூரில் நடந்து இந்த வருஷத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு செயின் ஸ்நாச்சிங்.
ஓகே.